அனைத்து ஜோதிட நண்பர்களுக்கும் அனைத்து ஜோதிட ஆர்வலருக்கும் உலகத்தமிழ் ஜோதிட ஆர்வலர் அனைவருக்கும் சிவஜோதிட ஆராய்ச்சி மையம் வழங்கும் ராகு கோளின் காரத்துவங்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாங்க. அனைவருக்கும் வணக்கம். ராகுனாலே அது ஒரு நிழல் கோளுங்க. ராகு நிழலாக நின்று செயல்படும் தன்மை உணர்வாக இருப்பவர். பார்க்க முடியாது, ஆனால் இல்லை என்று கூற முடியாது. உடலில் வலி ஏற்படுகிறது என்றால் உணர முடியும், பார்க்க முடியாது. அதுபோல ரகசியமாக செயல்படும் தன்மை, மர்மமாக செயல்படும் தன்மை, கண்டுபிடிக்க முடியாத நோய்க்கு அதிபதி, பிறரால் புரிந்து கொள்ள முடியாத தன்மை, சூழ்ச்சி, வஞ்சகம், போலி வேடம், கெட்ட ஸ்ரீ சாகவாசம், முதுமை இல்லாமை, கெட்ட பழக்கங்களுக்கு அடிமையாகுதல், பாவங்கள் செய்தல், தலைமறைவான வாழ்க்கை, திரைமறைவில் செயல்படுதல், சிறைப்படுதல், இருட்டில் செயல்படுபவர், பேச்சு தடிப்பாக இருக்கும், இல்லாத இருப்பதாக சொல்லிக் கொள்ளுதல், சத்தம் இல்லாமை, கீழ்த்தரமான செயல்கள் புரிதல், நேர்வழியில் போகாமல் எதிர்வழியில் போதல், வாதம், கபம் சம்பந்தப்பட்ட வியாதிகள், வீக்கம், பாம்புக்கடி, சூதாட்டம், உழைப்பில்லாத வருவாய், ஏமாற்றுகின்ற குணம். ராகு பெரிய இருட்டு, சூரியனை கவ்வி பிடிக்கும் இருட்டு. ராகுவின் பிடியில் சிக்கிய எந்த கோளும் தன் செயல் இழந்துவிடும். ராகு வாய் அனைத்தையும் முழுங்கிவிடும். ராகு எதையும் அளவில்லாமல் செய்யும். அதாவது கொடுப்பது என்றால் அளவில்லாமல் கொடுக்கும், அழிக்கும் என்றால் அனைத்தையும் அழிக்கும். சிறிய பொருள்கள் கிடைத்தால் திருப்தி அடையாது. இவ்வுலகில் நிகழ்காலத்தில் அனுபவித்துக் கொண்டிருக்கும் வாழ்க்கை நிலையும் எதிர்காலத்தில் அனுபவிக்க இருக்கும் நிலையும் குறிப்பவர். நிறைய ஆசைப்படுபவர். எல்லா விஷயங்களுக்கும் அளவில்லாத ஆசை. வெரைட்டி மீல்ஸ் சாப்பிடுபவர்களை போல இயக்கி வைப்பவர். உயிரற்ற பொருட்கள், தோல், மனோ சிங்கம் பசிக்கும் போது மட்டும் மிருகங்களை வேட்டையாடும். அதுபோல ராகு தனக்கு உரிய காலத்தில் மட்டும் தனது வேலையை செய்யும். ஒன்பது கோள்களிலே பாவக்கோள்கள் வரிசையில் ஒருவராக கூறப்படுபவர் ராகு. சனியைப் போல துயரத்தை தருகின்ற கோளாக கூறப்படுவதில்லை. ராகுவானவர் எந்த ராசி கட்டத்தில் இருந்தாலும் அவருக்கு என்று எந்த ஒரு ராசி கட்டமும் சொந்தம் இல்லை. ஒரு ராசி கட்டத்தில் இருந்தாலும் சொந்தக்காரர் என்ற உரிமையை கொண்டாட முடியதாக உள்ளார். தான் உள்ள ராசி கட்டத்தின் உரிமையை மட்டும் வைத்துக்கொண்டு அந்த வீட்டின் சகல உடைமைகளையும் தனதாக்கி கொள்ளும் வலிமை உடையவர். தான் இருக்கும் வீட்டின் தன்மைகளுக்கு மட்டுமில்லாமல் தான் இருக்கும் வீட்டுக்குரியவரின் குணங்களையும் தனக்குரியதாக்கி கொள்ளும் சுபாவம் உடையவர் ராகு. அவர் எங்கே அமைந்திருக்கிறாரோ அந்த இடத்தின் பொறுப்புகளை ஏற்பதோடு தான் யாரோடு சேர்ந்திருக்கிறாரோ அவரது தன்மையும் தன்னோடு இணைத்து கொள்ளும் ஆற்றல் பெற்றவர். மேலும் தன்னை பார்க்கிறவருடைய தகுதிகளையும் தனக்குரியதாகி ஆக்கிக் கொள்ளும் இயல்புடையவர். இவருக்கு மேஷம், ரிஷபம், கடகம், கன்னி, மீனம் இவை ஐந்து விசேஷமான ராசிகளாகும்.
இவர் இந்த வீட்டில் இருந்தால் அந்த வீட்டின் சொந்தக்காரன் குணங்களை தனக்குரியதாக்கி கொள்ளும் சுபாவம் உடையவர். இவர் கேந்திரத்திலிருந்து திரிகோணபதி தொடர்பு இருந்தால், திரிகோணத்திலிருந்து கேந்திராதிபதியுடன் தொடர்பு இருந்தாலும் அதிபலம் பெற்றிருப்பார். ராகு ஒரு ஜாதகத்தின் நல்ல வீட்டிலிருந்து, அதாவது திரிகோணத்தில் கேந்திரத்தில் இருந்து கேந்திர திரிகோண அதிபதியுடன் சேர்ந்திருந்தாலும் பதினொன்னில் இருந்தாலும் சுபர்கள் பார்வை இருந்தாலும் ராகு செய்யும் கெட்ட தன்மை ஓரளவுக்கு குறைக்கப்படும். அதனால் அரசாங்க கௌரவத்தை அடைய செய்யும். ஏதாவது குறுக்கு வழியில் பொருள் திரட்ட வாய்ப்பு ஏற்படும். பணமும் கிடைக்கும். ஏராளமான செல்வத்தை லாட்ரி மற்றும் சூதாட்டங்கள் மூலம் கிடைக்கும். பலமற்ற ராகு மேற்சொன்ன இந்த இனத்தில் தோல்வியை உண்டாக்குவார், தொல்லை அளிப்பார். ராகு ஒரு பாதம் கடந்து செல்ல ரெண்டு மாதம், ஒரு நாள் ஓட்டம் வந்து மூணு கலை பதினோரு விகலை ஆகுங்க. ராகுவோட காரத்துவம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ராகு வந்து ஒரு ஆண் கொள்ளுங்க. தந்தையின் தந்தை, அதாவது தாத்தா, முஸ்லீம் ஆண், பெண்களின் குறிகள், விஷம், பாம்பு, பாம்பின் வாய், சர்ப்பகண்டம், விஷஜந்து பயம், மரணம், தாழ்ந்த ஜாதி, கள்ளத்தனம், மறைவுஸ்தான வாசம், கடன், விபத்து, பில்லி சூனியம், ரகசியம், குலத்தை அழித்தல், பரதேசி வாசம், தொந்தரவு, சோம்பேறித்தனம், பொய், பித்தலாட்டம், சூதாட்டம், மோசடி, திருமணம் ஆகாதவர்கள், விபச்சாரிகளிடம் தொடர்பு, விதவி, ஸ்ரீ தேர் சேர்க்கை, இரும்பால் விலங்கிடப்படும், வரம்பு மீறி ஒழுக்கக்கேடு, கருப்பு பணம், அயல்நாடுகளில் வாழ்ந்து சம்பாதித்தல், முன்பின் முரணான பேச்சு, சலனம், வஞ்சகம், திருட்டு, கள்ளக்கடத்தல், போதைப் பொருள் மீது மயக்கம், சிறைப்படுதல், பல தேசங்கள் சுற்றுதல், மயக்கம் அடைதல், சிறை தண்டனை, மத நம்பிக்கையில்லாமை, நிழல், எதையும் ரகசியமாக செய்யும் குணம், ஜெயில், அடுக்கு மாளிகை, மேல்மெத்தை, மாட மாளிகை, திறந்தவாய், வட்டம் பெரிது, துப்பறிய அறிவு, தீ விபத்து, போட்டோ, ஸ்கிரீன் பிரிண்டிங், புகைப்போக்கி, ஓவல் காடு, காடு மலை சுற்றல், பேச்சில் பகல் கனவு, வாரிசுகள், அடுத்தவர் பணத்தை செலவு செய்தல், ஆவிகளை பற்றிய ஆராய்ச்சி, மந்திரவாதி, பிறந்த தெருவின் மெயின் ரோடு மற்றும் வீடு இருந்த திசை, வாயு, விளையாட்டு மைதானம், யுத்தகலம், காலியான மொட்டை மாடி, காய்ந்த பெரிய மரங்கள், வறட்சி, உலர்ந்த கட்டைகள், மருந்து, டெலிஃபோன், ரேடியோ, கிராமபோன், கண்ணாடி, கடிகாரம், அச்சாபீஸ், ஆலை, ஈயம், பீங்கான், ரப்பர், பித்தளை, பறவைகளின் கூடு, விதைக்கொட்டை, விந்து உற்பத்தி ஸ்தானம், மலைக்குகை, அரமனை, ராஜபோகம், போகக்காரகர், நகரப்பகுதியில் எலக்ட்ரிசிட்டி, இருட்டு, பயம், தட்டழிச்சர், நயவஞ்சகம், உண்மை, பசி, குடை, தர்ம பிரசத்தை, கருப்பு மந்தா, ரத்தனம் கோமேதகம், உலோகம் கருங்கல், அரசியல் சூழ்ச்சி கொலைகள், மறைந்து போர் செய்யும் கொரில்லா போர், நீண்ட காலம் திட்டமிட்டு செய்யும் சூழ்ச்சி, ஆண் ஒரு பெண் மூலம் வாழ்க்கையில் உச்சகட்டத்துக்கு இட்டு செல்லுதல், சிமெண்ட்டு, காப்பி கொட்டை, விபத்து, பன்றிக்கறி, மாட்டுக்கறி, முட்டை, இரும்பு, நீலக்கல், கருங்கல், கனிம களிமண், மண்ணெண்ணெய், நீல நிலக்கரி, தோல், ரோமம், கம்பளி, சணல், நல்லெண்ணெய், போகபாக்கியம், வீடு, கோட்டை, கொத்தளம், ஒண்டிக்குடி, வழிபோக்கு, அற்ப வார்த்தை, அபாண்டம், பொய் சத்தியம், திகில், மாணிக்கம், முரட்டுத்தனம், பிடிவாதம், நெய்யும் தறி, சேட ஜாதி, கைகோல் ஜாதி, வேடன், நீச்சர், தாந்த ஜாதி, ஐரோப்பிய ஜாதி, ஆங்கிலேய பாஷை, பாம்பாட்டி, பண்டாரம், ஈயம் ஈயப்பாத்திரங்கள், சொரசொரப்பு, கரடு முரடான அடகு குட்டிச்சுவர், காலியாகுதல், தரித்திரம், மூக்கு வஸ்திரம், கிழிந்த வஸ்திரம், கண்டை துணி, பசி பட்டினி, பிச்சை எடுத்தல், பொருள் முதலியவற்றை இழத்தல், ஜப்தி, காட்டி கொடுத்தல், கையில் காலில் அணியும் ஆபரணங்கள், ஜெயில், ராசச சபலம், மனோசிலை, கருங்கல், அவமானம், பாசாங்கு, பகடி, போக சரசங்கள், முகஸ்துதி, ஆகாயத்தில் ஏற்றி பாதாளத்தில் தள்ளுதல், அபிரிதமான நஷ்டம், அபிரிதமான சுபவிரயம், அபிரிதமான வீண் விரயம், எல்லையில்லாத களிப்பு, எல்லையில்லா துக்கம், மகா பெரிய காரியத்தில் காரியத்தில் வெற்றி, மகா பெரிய காரியத்தில் தோல்வி, எல்லையில்லாத செல்வம், அளவில்லாத தனம், பரதேசியாகுதல், ருத்ராட்சம் தரித்து பண்டாரம் பிச்சை எடுத்தல், சோம்பேறி, கொடூரம், அந்நிய வழியில் சொத்து சேர்த்தல், தாலி நகை, மாலை, கயிறு, நரைமயிர், தரகு வியாபாரம், விகடகவி, பேய் பிசாசு, மாந்திரீகம் அணிவகுத்தல், ஒருவரை கண்டு மறைந்தல், வஞ்சித்தல், கோல் சொல்லுதல், ஒட்டுக்கேட்டல், சந்தோஷம், துன்பத்துக்கு அசையாமனம், இருவரை முட்டிவிட்டு வேடிக்கை பார்த்தல், ஊர் நகைத்தல், தானே மாட்டிக்கொள்ளுதல், ஆபாச வார்த்தை, நெருப்பு, துர்புத்தி கேட்டல், சறுக்கி விழுதல், மாடு முட்டல், அடங்காத்தன்மை, வாயடித்தல், கையடித்தல், வீரசைவர், புரளி பண்ணுதல், தன் இனத்துக்கு தாழ்ந்த இனத்தில் பெண் கொள்ளல், எதிரொலி, பேரொளி, வாதம், குருடு செவிடு, மித்திரபோதம், இரவல் கொடுத்தல் வாங்குதல், கிணற்றில் விழுதல், வளர்ப்பு பிள்ளை, பயங்கர தேவதை, மூலிகை, ஆபாசம், உடப்பில் அதாவது உடம்பில் ஓடு, மதம் விட்டு மதம் போதல், ராஜ தண்டனை, ஜீவன விரதோ விரோதம், விலை உயர்ந்த குடை. நிறம் வந்து கருப்பு அல்லது சாம்பல் நிறங்க. மொழி வந்து வெளிநாட்டு மொழி அரபி, உருது. திசை வந்து தென்மேற்கு. வடிவம் வந்து கொடி. சுவை வந்து புளிப்பு. குணம் வந்து தாமச குணம். சீதோசனமாக புசிப்பவர். உறவு முறை தாத்தா, தந்தையின் தந்தை, அந்நியர். இடம் வந்து பாம்பு புற்று, கரையான் புற்று, சுடுகாடு, இடுகாடு, குகை, துர்க்கை கோயில், மசூதி, எறும்பு புற்று, கல்லறை, குடிசை வீடு, இடுகாடு, வன இல்லம், பசுமையற்ற காய்ந்த வனம், வனாந்தரம், சர்க்கஸ் கூடாரம், இதெல்லாங்க இடம். கல்வி வந்து கெமிக்கல்ஸ், அணு ஆராய்ச்சி, இதெல்லாம். தொழில் வந்து கள்ளக்கடத்தல், கெமிக்கல் தொழில், சாலை, மின் சாதன தொழில், தொழுநோய்த்துறை, பாம்பு பிடித்தல், துப்புரியம் துறை, புலனாய்வுத்துறை, பாதுகாப்புத்துறை, வெளிநாட்டு வியாபாரம், சிகரெட் தொழிற்சாலை, ஒயின் தொழிற்சாலை, ரசாயனம், வெடிபொருள் தயாரித்தல், பூச்சி மருந்து மற்றும் உரம் தயாரித்தல், ஜெயிலில் பணி, கள்ளக்கடத்தல், வழிபறி செய்தல், வாகன ஓட்டி, நடித்தல், ஏமாற்றுதல், பிட் பாக்கெட், கழுத்தில் உள்ள செயினை அறுத்து கொண்டு ஓடுதல், லஞ்சம், பழைய பொருட்களை விற்றல், கலப்பட பொருட்கள் விற்றல், ஆபாச புத்தகங்கள், படங்கள் விற்பனை செய்தல், பல பேர் சேர்ந்து இந்த வேலையை செய்தல், பன்றி மேய்த்தல், சவப்பெட்டி செய்தல், சவக்கிடங்கில் வேலை செய்தல், வெட்டியான், தலைமறைவான சமூக விரோத செயல்கள் செய்தல், பில்லி சூனியம் ஏவல், இது போன்ற துஷ்ட காரியங்களை செய்தல், சட்ட விரோதமான செயல்கள் செய்தல், சினிமா மற்றும் வீடியோ தொழில், ஆபாச படம் தயாரித்தல், நிலக்கரி சுரங்கம், அடிமை தொழில், ஏமாற்றி பிழைத்தல், பாம்பு பண்ணை நடத்தல், வேடத் தொழில், ஈனத் தொழில், சினிமா படம் எடுத்தல், செப்பிட்டு வித்தைகள், பாம்பாட்டி, தோல் பதனிடும் தொழில், விஷ வைத்தியம், போலி மருந்துகளை விற்றல், விஷ மருந்து தயாரித்தல், வங்கி தொழிலில் செய்தல், பனிமந்திரம், பிணம் தூக்குதல், பிச்சை எடுத்தல், ஆடு மாடு மேய்த்தல், தீப்பெட்டி மற்றும் பீடி தொழில், புகையிலை தொழில், லாகரி வஸ்து வியாபாரம், மரம் வெட்டுதல், மர வியாபாரம், வதந்திகளை கிளப்பி விடுதல், அடுத்தவர் வீட்டில் வீட்டு வேலை செய்தல், கல் மணல் சுமத்தல், கல் உடைத்தல், குளம் ஏரி கிணறுகள் தூர் எடுத்தல், மட்டன் வியாபாரம், சமையல் எரிவாயு வியாபாரம், சர்க்கஸ் தொழில், பெயிண்ட் அடித்தல் மற்றும் பெயிண்ட் வியாபாரம், குடை வியாபாரம், முட்டை வியாபாரம், சாயப்பட்டறை, மண்பாண்டங்கள் செய்தல் மற்றும் பொம்மை வியாபாரம், முற வியாபாரம், பிரசவம் பார்த்தல், பிளாஸ்டிக் மற்றும் ரப்பர் தொழில், பந்தல் போடுதல், நார்பெட்டி மற்றும் ஓலைப்பெட்டி விற்பனை, துடப்பம் வியாபாரம், சாக்குப்பை வியாபாரம், சலவை தொழில், சவரத் தொழில். உடல் உறுப்பில் எடுத்துட்டிங்கன்னா வாய், உதடு, காது, குடல், முடி, ஆசன வாய். ரகசியமான உறுப்புகள் வந்து கைகள், தலை, மலக்குடல், விதைக்கொட்டை. நோய் வந்து கண்புரை, பல்கள் வந்து சீராக அமையாதுங்க, அம்மை நோய், தற்கொலை, திடீர் மரணம், கொலை, விபத்து, உடல் வலி, ஓரினச்சேர்க்கை, பாம்பு கடி, சுகாதாரமின்மை, ஹோமோசெக்ஸ், காலரா, யானைக்கால் நோய், அப்புறம் வாய்வு, இனங்காண இனம் காண முடியாத என்ன நோயின்னு சொல்ல முடியாதுங்க. உடலில் காணும் வீக்கங்கள், கட்டி, பேதி, துடை, வாழை, விஷக்கடி, கண்டமாலை, கருமேகம் இதெல்லாம். மாரக தொழில் வந்து தொழுநோய், அம்மை, விஷம், பாம்பு கடி. வீட்டு உபயோகப் பொருள் எடுத்துட்டிங்கன்னா குடை, பெரிய பாத்திரங்களில் பெரிய பாத்திரங்களில் பிலாக்கொட்டை, அப்புறம் வந்து தொலைக்காட்சி பெட்டி, ரேடியோ, விசிஆர் மற்றும் கம்ப்யூட்டர், திரைச்சீலை, வாயு அகன்ற பாத்திரம். விலங்கு மற்றும் பறவைகள் வந்து கழுதை, ஆடு, நாய், மூட்டைப்பூச்சி, பாம்புகள், ஓநாய், கழுகு, ஊர்க்குருவி, சிட்டுக்குருவி, ஆந்தை, பல்லி, பன்றி, கருப்பாடு, ஒட்டகம், ஒட்டகச்சிவிங்கி, எருமை, மாடு. தாவரங்கள் எடுத்திங்கன்னா பனைமரம், கடுகு, பஞ்சு, சந்தன மரம், உளுந்து, முள்ளுள்ள செடி, புதர், செடி கொடி, தாழை மரம், மாம்பழம், புகையிலை, கேழ்வரகு, பூசணிக்காய், முட்டைக்கோசு, மூங்கில். தெய்வம் வந்து துர்க்கை, அதிதேவதை வந்து காளான், தேவதை வந்து சர்வேஸ்வரன். வாஸ்து வந்து தென்மேற்கு, கிழமேல் மதில் சுவர், மெயின் கதவு, கழிப்பிடம், போர்டிகோ, குடோன், காசெட்டு, சூரிய ஒளியை தடுக்கும் பொருட்கள், மாடி ரூப், பழைய கட்டிடம், எலக்ட்ரானிக், பழைய பொருட்கள், உபயோகமற்ற பொருட்களை சேமிக்கும் அறை, காலியாக உள்ள பெரிய பாத்திரங்கள், குடை, கம்பளி, திறந்தவெளி, விமான நிலையம், புதைக்கும் இடம், பத்திரகாளி இதெல்லாம். சாந்தி வந்து பெருங்காயம், மனோசிலை இவைகளோடு கூடிய கொம்பு பாத்திரத்தில் ஜலம் வைத்து சாணம் செய்ய ராகுக்கு பரிகாரம். கோமேதங்கம், குதிரை, நீல வஸ்திரம், கம்பளி, எண்ணெய், உளுந்து, இரும்பு இவை தானம் செய்ய இதுக்கு ரா இது வந்து ராகு பரிகாரங்க. சமத்து, அருகு, தானம், கருப்பு கடா இதெல்லாம் வந்து தானம் செஞ்சோன்னா ராகுவோட பரிகாரங்களை அது வச்சுக்கலாங்க. இவ்வளோதாங்க ராகுவோட காரத்துவங்கள். காரத்துவங்கள் நான் ஏற்கனவே சொன்னபடி ஒவ்வொரு கோளுக்கும் காரத்துவங்கள் லட்சக்கணக்கில் இருக்குது. நாம் ஒரு சிலர் தான் சொல்லியிருக்கிறோம், அதை வச்சு நம்ம டெவலப் பண்ணிக்கலாம். இந்த எபிசோடு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி உங்கள் கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. என்னுடைய யூடியூப் சேனல் Siva Jothidam ஆறு மூணு அஞ்சு ஒன்று. நேயர்கள் இது வரைக்கும் எனக்கு கொடுத்த ஆதரவுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக்கொண்டு இதை உங்களோட உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பர் astrologer doctor T V Balasubramanian. நன்றி நேயர்களே, மீண்டும் சந்திப்போம்.